இப்போது நடிகைகள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட பெருசாக காசு பணம் இல்லாமலாம் இல்லை, நான் சொல்கிறது உச்ச நடிகைகள். ஆனால் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, சரி நம்ம மெடிக்கல் சார்ந்து போனது போதும், கொஞ்சம் spiritual பக்கம் திரும்பலான்னு நடப்பாத போகிறது இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு Samantha எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா திருப்பதி கோயிலாம் கீழே மேலே வரைக்கும் நடந்தே போனாங்க. நிறைய கோயில், பழனி முருகன் கோயிலை விட்டு வைக்கல. மயோசைட்டிஸ் பிரச்சனை வந்ததுக்கப்புறம் அவங்க நிறைய கோயில்கள் சுற்ற ஆரம்பிச்சாங்க. தீபிகா படுகோன் வரைக்கும் கோயில்களை சுற்றிக்கிட்டு இருக்காங்க. நடிகர் தனுஷ் அவர்கள்கிட்ட பெரிய மாற்றம் பார்த்தீங்கன்னா ஓம் நமச்சிவாயன்ற கேப்ஷனை ஒவ்வொரு வாட்டி பதிவுகளையும் பயன்படுத்திட்டு இருக்காரு. சிவபக்தனா தீவிரமாக மாறிட்டாரு. தன்னை தான் ப்ரொஜெக்டும் பண்றாரு. இப்போ நிறைய பேரை சொல்லிட்டே வரலாம். எதுக்கு திடீர் மனமாற்றம் இந்த கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு?
இல்லை, கலைத்துறையில் இப்போ நீங்கள் யாரை முதல்ல எடுக்கிறீங்க அப்படிங்கிறது, நடிகை Samantha வை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க. Samantha வை பற்றி நம்ம ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். நடிகை இப்போ நம்ம விஜயகாந்த் ஐயா மாதிரி நடிகை Samantha வை பொறுத்த வரைக்கும் அவங்களும் பார்த்தீங்கன்னா மாந்திரிகத்தால் பாதிக்கப்பட்டவங்க. ஏன் இதுக்கு முன்னாடி எங்கே மாந்திரிகம் வந்து பாதிப்பு வருது? எல்லாத்துக்கும் மாந்திரிகம் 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 கிடையவே கிடையாது. அவங்க வந்து கல்யாண வாழ்க்கையில் இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு உடல் ரீதியாக ஏதாவது பிரச்சனை வந்ததா? மற்றபடி வேறு ஏதாவது பிரச்சனை தான்? எதுவுமே கிடையாது. அவங்க கல்யாண லைஃப் முடிச்சுட்டு வராங்க, கொஞ்ச நாள் நல்லா இருக்காங்க, அதுக்கப்புறம் அவருக்கு பாதிப்பு வருது. அதுக்குள்ளே இன்னும் போனாக்கா வேறு யாராவது எனக்கு அது நம்ம வேறு குறை சொல்கிற மாதிரி இருக்கும். ஏன் அப்போது கல்யாண லைஃப்லேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு உண்டான அந்த பாதிப்பு ஸ்டார்ட் ஆகுது. அவங்களும் எங்கெங்கேயோ போய் பார்த்தாங்க, என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. அவங்களுக்கு இல்லாத பணம் கிடையாது, கோடிக்கணக்கில் பணம் வச்சுருக்காங்க. எந்த நாட்டில் போனாலும் அவங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம். ஆனால் அது எதுவுமே சாத்தியம் இல்லாமல், எதுவுமே நடக்காமல் கடைசியில் அவங்க வந்து சேர்ந்த இடம் எங்க? பழனி முருகன்ட்ட வந்தாங்க, ஆன்மீகத்துக்கிட்ட தான் வந்தாங்க. இப்போ அதுக்கு உண்டான பலனை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. நம்மளும் தனிப்பட்ட முறையில் இந்த மாதிரி உங்களுக்கான பிரச்சனை இருக்குது, இதை வந்து நீங்கள் தீர்த்துக்கங்கன்னு சொல்லி நம்ம அவங்களுக்கு ஒரு மெசேஜாகவே கன்வே பண்ணியிருந்தோம். அதை அவங்க பண்ணிட்டாங்களா இல்லையாங்கிறது நமக்கு அது தெரியாது. நம்ம அவங்களுக்கு தெரிவிக்க வேண்டியதை சொன்னேன். உங்களுக்கு இருக்கிறது மாந்திரிகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை தான், இதை இந்த மாதிரி சரி செய்துக்கோங்க, உங்களோட வாழ்க்கையில் நல்லா இருக்கும், அதை முதல்ல பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்கோம். இப்போ அவங்க ஓரளவுக்கு நல்லா இருக்கிறதா தான் தகவல்.
ஓகே, வெளியில் பார்க்குறப்ப இவங்கெல்லாம் எப்படி அதெல்லாம் நம்ப போகிறாங்கன்னு தான் தோணுது. பட் நீங்கள் சொல்கிறப்ப ஒன்று ஒன்றுமே
இப்போ ஏன் அதான் இப்போ எந்த நடிகை வந்து நீங்கள் இப்போ அவங்கள வந்து இதில் பார்த்துருக்கீங்க, பொது வெளியில் வர்றதுக்கே அவங்க அவ்வளோ யோசிக்கிறவங்க. இன்றைக்கி பழனி முருகன் கோயிலில் வந்து அவ்வளோ தூரம் நீ தான் எனக்கு எல்லாமே வந்து சரணாகதி ஆகுறாங்கன்னா அப்போ அங்கே ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு இல்லையா? இது எல்லாமே கர்மா விதி சார்ந்தது. அவங்க கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்து சேர்க்குறாங்க, அவ்வளோதான்.
இப்போ பார்க்குற மக்களுக்கே சில பேர் டவுட் வரும். இந்த மாந்திரிகம்னா நம்பிக்கை இருக்கிறவங்களும் டவுட் வரும் கண்டிப்பாக. ஏன்ப்பா எனக்கும் இது போல் பயமாக இருக்குது, நாளை பின்ன என்னோட எதிரிகள் எனக்கு எதிராக இது போல் மாந்திரிகம் சார்ந்த வேலையை பார்க்கலான்னு நான் அதுக்கு முன்னாடி ப்ரிப்பேராக இருக்கணும் அப்படின்னா நான் என்னென்ன பண்ணலாம், எந்த கடவுளை வணங்கலாம், நான் என்னோட வாழ்வியல் முறை எப்படி மாற்றலாம், இது போல் சஜஷன்ஸ் இருக்கா சார் இதுக்கு?
இல்லை, எந்த கடவுளை யார் வேணாலும் எந்த கடவுளை வேணாலும், கடவுளுங்கிறது பொதுவாகவே நல்லது செய்யத்தான். கடவுளை வந்து இந்த கடவுளை வணங்கினா தான் இந்த பிரச்சனை தானே, அந்த கடவுளை வணங்கினா யார் எந்த மதமாக இருந்தாலும் சரி கடவுளாக, எனக்கிட்ட மதமும் கிடையாது, மதம் சார்ந்து நான் வேலையும் செய்யல கிடையாது. எல்லா மதமும் என்ன ஒரு கடவுள் ஒருவனே, அவ்வளோதான். இப்போது இங்கே நீங்கள் என்ன கேட்குறீங்க, எனக்கு வந்து பிரச்சனை வராமல் இருக்கணும், பிரச்சனை இல்லாமல் இருக்கணும்னா வராகி வணங்குங்க. நான் வணங்கும் அன்னை, சரிங்களா? வராகி அன்னையை வணங்குங்க. வராகி அன்னையை தினந்தோறும் காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சு விளக்கேற்றி இரவு 8 மணிக்கு விளக்கேற்றி வழிபட்டாலே, சுத்தமான தேங்காய் எண்ணெயில் வழிபட்டாலே அவனை பிடிச்ச பிரச்சனை அனைத்தும் நீங்க ஆரம்பிக்கும். இப்போது பல பேர் வந்து இல்லாதவர்களும் முடியாதவங்களும் கேட்குறாங்க. நான் அவங்ககிட்ட சொல்கிற ஒரே விஷயந்தான், இதை பண்ணாவே ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட பிரச்சனை நீங்கும். வராகி கும்பரனோட அவ்வளோ சீக்கிரத்தில் அவனுக்கான அந்த பிளாக் மேஜிக் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது.
ஆனால் வராகி சிலையை வீட்டிலே வைக்கக்கூடாது, வச்சா பேய்களை நீங்கள் வரவழைக்கிறது சமம்னா சில பேர் சொல்கிறாங்க. அதில் இருந்தாலும் உண்மை தன்மை இருக்கு.
வராகி சிலையை வீட்டிலேயே வச்சு வழிபடலாம், வழிபாடு செய்யலாம்.
வழிபடலாமா?
நான் போகிற பக்கமெல்லாம் அவங்களுக்கு வராகி சிலையை வாங்கி கொடுத்துருக்கேன். அவங்களே வாங்கி வச்சு என் கையால் வச்சு தெய்வம் ஏற்றி கொடுத்துருக்கேன். இன்றைக்கி எல்லோரும் நல்லா தான் இருக்காங்க. எல்லா துறையிலையும் நல்லா தான் இருக்காங்க. ஏழையிலேருந்து குடிசையிலேருந்தும் குபேரன் வரைக்கும் எல்லாருக்கிட்டையும் வராகி சிலை வச்சு வழிபாடு செஞ்சுட்டு தான் இருக்காங்க. யாருக்கும் எந்த குறையும் கிடையாது. வராகி சிலையை வச்சு வழிபடுறதுனால, வீட்டில் வச்சு வழிபாடு செய்கிறதுனால நமக்கு பிரச்சனை வரும், இல்லை வேறு ஏதாவது தொந்தரவுன்னா அப்படி அது ஒரு மடத்தனம், அவ்வளோதான்.
அப்புறம் எதுக்கா சார் பல கோயில்களில் பார்த்துருக்கேன் வராகி சிலையை, பட் ரொம்ப சின்னதாக அவங்க வச்சுருக்காங்க, அதுக்கு என்ன காரணம்?
அது அவங்க என்ன நோக்கத்துக்காக வச்சுருக்காங்க என்னை பார்த்து. இப்போ உலகத்திலேயே மிக பிரமாண்டமான வராகி அன்னை இருக்கணுங்கிறது தான் என்னோட ஆசை. வராகி அன்னையை சின்னது பெருசுங்கிறது, அவை கடுகு சிறுத்தாலும் அவரோட காரம் எவ்வளோ பெருசுங்கிறது உலகத்துக்கு தெரியும்.
ஓகே, சோழர்களுக்கும் வராகி சிலைக்கு என்ன சார் அப்படி ஒற்றுமை?
இல்லை, அவரோட கண்கட்ட தெய்வமே அவ தானே. வெற்றின்னு அவங்க பார்த்தீங்கன்னா கொற்றவையிலேருந்து நம்ம வரலாம். இவங்க வந்து வராகி அன்னைங்கிறது அவரோட வெற்றி தேவதை. ஒரு வராகி இல்லைன்னா அவருக்கான எந்த கோயில்லையுமே பார்த்தீங்கன்னா விநாயகர் தான் முதல் கடவுளாக இருப்பார். இவர் வந்து வணங்கிட்டு போனது வராகி தான். இவர் தான் அவருக்கு முதன்மை கடவுளாக இருந்தார். ஏன்னா தன்னோட வெற்றிக்கு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா வெற்றியின் தெய்வம், வெற்றியின் அதிபதி யாருன்னா வராகி அன்னை தான்.
வராகி அம்மன் தான். ஆக்சுவலாக வராகி அம்மன் நம்ம மண்ணோட ஒரு மைந்தர் கடவுள்னு சொல்லலாம். நம்ம மண்ணில் பூர்வீகம் தான் அந்த கடவுளுக்கு. ஓகே, இந்த நாட்டார் தெய்வங்கள்லாம் இருக்காங்களா சார்? இப்போ பெரிய கருப்பண்ண சாமி, இது போல் நிறைய சுவாமிகளை நாட்டார் தெய்வங்களாக பார்ப்போம். வராகி அம்மன் அதில் ஒருத்தவங்களா, வாழ்ந்துரு மடிஞ்சவங்களா, இல்லை அவங்க கடவுளாக பிறப்படுத்தவங்க?
வராகி அன்னையை பொறுத்த வரைக்கும் 63 யோகினியில் ஒருத்தி,
ஓகே,
கன்னிமார் தெய்வங்களில் முதன்மையானவர். அவ்வளோதான்.
அவங்க மனுஷனாக பிறந்தவங்க தான்.
அவங்க ஆமாம், வாழ்ந்த தெய்வம் தான். நம்ம கன்னிமார் தெய்வத்தில் அவங்களும் ஒருத்தங்க தான்.
ஸோ அவங்கள வழிபாடு நடத்துறதுல எந்த பிரச்சனையும்
எந்த தவறும் கிடையாது. வராகி அன்னையை வழிபட்டவன் வீழ்ந்தாங்கிற சரித்திரம் கிடையாது.
சார், நீங்கள் பண்ணுறது மாந்திரிகம் சார்ந்த பல விஷயங்களை ஸ்பிரிச்சுவலாக நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கீங்க, அதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனால் கழுத்தில் நீங்கள் இவ்வளோ ருத்ராட்ச மாலைகள் அணிஞ்சிருக்கீங்களே, அதுக்கான காரணம் என்ன சார்?
ருத்ராட்சம் சிவனோட அம்சம்.
அது மட்டும்தான் காரணமா? ஏன்னா மற்றவங்க நாங்கள் ஒரு ருத்ராட்சம் போட்டு பார்த்துருக்கோம். ஆனால் இது போல் ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க நிறைய பேர் இது போல் மாலை மாலையாக மாட்டிட்டு இருக்காங்க. ஸோ மக்களோட அடிப்படை புரிதலுக்காக ரெண்டு மாலை போட்டிருக்கீங்க, அதெல்லாம் தான் கேட்குறேன்.
நான் அப்படி மாட்டலையே, ஒரு மாலையை தான் மாட்டியிருக்கேன். இல்லை, ஒரே மாலை தான். ஒரே மாலை, ஒரே மாலை தான்.
ஒரு மாலை ரெண்டாக போட்டிருக்கீங்க, அதுக்கு என்ன காரணம் இருக்கா சார்? ஆக்சுவலாக இதெல்லாம் நெகட்டிவ் அப்சர்வ் பண்ணும், பாசிட்டிவாக கொஞ்சம் திருப்பி விடு, இது போல என்ன விஷயங்கள் இருக்கு?
என்னை உணர்ந்து கொள்ள, சிவனை உணர்ந்து கொள்ள மாலை அணிந்திருக்கேன். அவ்வளோ.
அவ்வளோதான், வேறு எந்த உள் காரணமும் கிடையாது.
உள்காரணம் இல்லை.
ஏன்னா போலீஸ்னா இப்படி யூனிஃபார்மில் இருக்காங்களோ அது போல் எந்த மாதிரி வேலை செய்யணும் இப்படி தான் இருக்கணும்னு ஒரு அப்பியரன்ஸ் கிரியேட் பண்ணி விட்டுறாங்க.
அது ஆமாம், அது ஒவ்வொருத்தரும் அவர் 100 போட்டாலும் 10 போட்டாலும் ஒரு ருத்ராட்சம் இருந்தாலும் அது செய்ய வேண்டிய காரியத்தை சிவனேன் என்று செய்யும்.
இந்த ஒரு டைமென்ஷன், இப்போது நாம் இருக்கிற டைமென்ஷன் வேறு, மனுஷ பரிமாணம். நாம் இதுக்குள்ளே எவ்வளோ கான்டாக்ட் பண்ணிக்க முடியும். ஆனால் spiritual சார்ந்த ஒரு வேர்ல்டுக்கு நீங்கள் போகணும் அப்படின்னா அது ஒரு தனி உலகம். ஆன்மாக்கிட்ட பேசுறது அப்படின்றது தனி உலகம். இங்கே நாம வாழ்ந்துட்டு இருக்க மாதிரி அங்கே ஒரு யூனிவர்ஸ்ன்ற மாதிரி சொல்கிறாங்க சார்.
இந்த டைமென்ஷனை பற்றி உங்களோட கருத்து என்ன?
எப்படி கேட்க வரீங்க?
It means ஆன்மாக்கள் வேற ஒரு உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கு, அது நம்ம டைமென்ஷனுக்கு வந்து நம்ம கிட்ட கான்டாக்ட் பண்ற மாதிரி சொல்றாங்க.
ஆன்மாக்கள் வேற ஒரு உலகத்தில் இங்கே தான் இருக்குது, இங்கேயும் இருக்குது, பூமியில் நிறைஞ்சு தான் இருக்குது. ஆன்மாக்குன்னு வேற ஒரு உலகமே கிடையாது.
இங்க இருக்கு, இங்க
எல்லா அனைத்து பக்கமும் ஆன்மாக்கள் சார்ந்தது தான். ஆன்மாங்கிறது அதுக்கு நம்ம உடலுக்குள்ளே நம்ம உடல் மட்டும்தான் நமக்கு சொந்தம். ஆன்மா அதுக்குள்ளே இருக்க ஆன்மா அந்த உலகம் ஃபுல்லாக நிறைஞ்சு தான் இருக்குது. ஓகேங்க, அதுக்குன்னு தனி உலகம் கிடையாது.
ஓகே.
ஆன்மா இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு தான் இருக்குது.
இதுல இந்த கெட்ட ஆன்மா நல்ல ஆன்மாலாம் பிரிக்க முடியுமா என்ன?
துராத்மா இருக்குது, நல்ல ஆத்மான்னு ஒன்று இருக்குது.
ஓகே, எப்படி அது கிரியேட் ஆகுது கெட்டது நல்லதுன்னு சொல்லிட்டு
இல்லை, துராத்மாங்கிறது அப்போ அதை சொல்ல போனால் அதுக்குள்ளே நிறைய நம்ம வேற ஒரு உலகத்துக்கு போகிற மாதிரி இருக்கும்.
சொல்லலாம் சார்.
இப்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நோக்கத்தில் இருப்பாங்க. இப்போது ஒரு வயசு பையன் இருக்காப்புல, ஒரு அவன் நல்ல குணம் இருக்கும், தீய குணம் இருக்கும், அது என்னவோ இருந்துட்டு போகுது. அந்த அவர் இப்போ ஒரு இன்சிடெண்ட்டில் ஆக்சிடென்ட்லேயோ இல்லை மற்ற வேறு ஏதோ ஒரு விபத்துலேயோ அவர் இறக்குறாரு அப்படின்னு சொன்னாக்கா அவருக்கான எண்ணங்களும் அவருக்கான நோக்கங்களும் இருக்கும் இல்லையா? இப்போ இந்த இதெல்லாம் நம்ம செஞ்சுக்காமல் போயிட்டோம், இல்லை நம்ம இப்படி வாழணும்னு நினச்சோம், இப்போ இந்த மாதிரி இதாகி போச்சு, இல்லை நம்ம குடும்பத்தை இப்படி பார்க்கணும்னு நினச்சோம், இதெல்லாம் இப்படியெல்லாம் இருந்தது.
கல்யாணம் ஆகாம ஒருத்தர் இறந்துட்டார் அப்படின்னா
இப்போ இந்த மாதிரியான ஒரு எண்ணத்தில் இறந்து போகிறவர் அவர் என்ன இப்போ இங்கே தான் சுற்றிட்டு இருப்பார். அவரோட எண்ணங்களும் அவரோட இதெல்லாம் அவர் வீட்டை சுற்றியோ இல்லை அந்த குடும்பத்தை சுற்றியோ தான் இருக்கும். இது என்ன ஆகும், ஒரு சிலர் வந்து வீட்டுக்கு வராமல் இருக்கிறதுக்கு அந்த கட்டி வைப்பாங்க, இல்லைன்னா அங்கே சுற்றிட்டு இருக்கும். இது ஒரு சிலரோட துர்மாந்திரிகர் கையில் கிடைச்சது அப்படின்னாக்கா அதை வச்சு துர்மாந்திரிக வேலைகள் செய்கிறதுக்கு, ஒரு சில ஏவல் வேலைகள் செய்கிறதுக்கு அது பயன்படும்.
ஓகே ஓகே.
கொடூர எண்ணங்கள், பழிவாங்கும் எண்ணங்கள் கொண்டது. ஆன்மாக்களுக்கு பழிவாங்கும் எண்ணங்கள் உண்டு. அதை பயன்படுத்தி அதை நான் யார் எப்படி, இப்போ ஒரு கசாப்பு கடைக்காரர்கிட்ட அருவா இருக்குது, அந்த அருவாவை ஆடு வெட்டுறதுக்கும் பயன்படுத்தலாம், ஆட்டுக்கு புல் வெட்டுறதுக்கும் பயன்படுத்தலாம். இவ்வளோதான் விஷயம்.
நீ இப்போ படத்தில் நம்ம பார்த்துருப்போம்ல சார், ஒரு சாமியாரை கூப்பிடுவாங்க ஒரு ஹண்ட்ரட் பிளேஸுக்கு, அவர் போவார், அப்படி காலை வச்சதுமே இருக்குது அப்படின்னு. It means அங்கே ஆன்மா நடமாட்டம் இருக்குன்ற விஷயம் ஒரு தெரிஞ்ச மாதிரி ப்ரொஜெக்ட் ஆகும். அதுமாதிரி உங்களை ஒரு இடத்துக்கு கூப்பிட்றாங்கன்னா நீங்கள் அந்த ஹண்ட்ரட் பிளேஸுக்குள்ளே போகும்போது இங்கே ஆன்மா நடமாட்டம் இருக்கு இல்லைன்னு எப்படி முடிவு பண்ணுவீங்க?
இல்லை, நம்ம ஒரு இடத்துக்கு நம்ம போகிறோம். இப்போது நேற்று இங்கே இதே ராமாவரம் ஒரு இடத்துல எனக்கு வர சொல்லி உத்தரவு. அந்த அம்மா வந்து வராகியோட பக்தன், விஜயகாந்தோட பக்தரும் கூட அந்த அம்மா. இப்போ அவங்களோட இடத்துல நீ போய் பாரு, ஒரு சில அமானுஷ்யங்கள் இருக்குது, அவங்க வீட்டை விற்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அவங்க குடும்பத்தை செட்டில் பண்ண முடியாமல் கஷ்டப்பட்டுருக்காங்க, இந்த மாதிரி இருக்க போய் பாருன்னு. நேற்று அந்த இடத்துக்கு வந்தோம். அந்த இடத்துல ஆன்மா இருக்கிறங்கிறது தெரிஞ்சது. அம்மா நீங்கள் முதல்ல அந்த இடத்த விற்றுட்டு போங்க, இன்னி விற்கிறதுக்கு எந்த தடையும் இருக்காது. நான் ஒரு சில சம்பிரதாயங்கள்லாம் இங்கே நான் பண்ணிட்டு தான் வந்தேன். இன்னொன்று என்னென்னா வந்து என்னைய பொறுத்தவரைக்கும் வராகி அன்னை தான் எனக்கு முழு தெய்வம், அவள் தான் எனக்கு எல்லாமே. நான் இதே மாதிரி உச்சிஷ்ட கணபதி பகவான் அப்பனுக்கு அப்பன் ஒரு தெய்வத்தை வந்து நான் சித்தி செய்து வச்சுருக்கேன். இவர் இருக்கிற இடத்துல இவர் சம்மந்தப்பட்ட அவரோட உபாசகனோ அவர் சித்தி செய்தவனோ அவன் ஒரு இடத்துக்கு போகிறான்னா அங்கே இருக்க துஷ்டம் கிரகம் ஏவல் எல்லாம் எதுனாலும் தெரிச்சு ஓடிடும். மற்றது எல்லாமே அங்கே அடுத்த கட்டம் தான். பார்த்தீங்கன்னா அப்பனுக்கு அப்பன் அவர் போகிற அவரோட உபாசகனோ அவரை வழிபடுறவனோ ஒரு இடத்துக்கு போகிறான்னா அங்கே இருக்கிற பிரச்சனைகள் அனைத்துமே போயிடும். அதான் நிதர்சனமான உண்மை. அப்போ அங்கே எப்படி ஒரு இடத்துல ஒரு வீட்டுக்கு நம்ம போகிறோம், அவங்க வீட்டில் ஒரு கஷ்டம் இருக்குது, ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது அப்படின்னு. நான் பல வீட்டுக்கு நான் போயிருக்கேன், என்னோடய பக்தர்கள் வீட்டுக்கு போயிருக்கேன், டிவோட்டிஸ் வீட்டுக்கு போயிருக்கேன். அங்கே நான் போயிருக்கும்போது பல வீடு நான் போயிட்டு வந்தேன்னா அவங்களுக்கு பூஜை பண்ணுறனோ இல்லையோ, நான் போயிட்டு வந்தால் என்ன சொல்லுவேன், சாமி நீங்கள் வந்துட்டு வந்தீங்க, நான் இன்றைக்கி நல்லா இருக்கேன். அதான் விஷயம். நம்மளோட தெய்வம் நம்ம எங்கே போகிறோமோ அந்த இடத்த சுபிட்சமாக வச்சுருக்கு.
உங்களுக்கு சென்ஸ் ஆகுமா சார் அது?
அங்கே இருக்கிறது என்னங்கிறது நம்ம தான் சொல்லுது, அங்கே உணர்த்துதே, நீ இங்கே போ, இந்த இடத்துல இந்த பிரச்சனை இருக்குன்னு. போனேன், நேற்று போனேன், இந்த இன்றைக்கி நல்ல தகவல், நான் அந்த மாதிரி அடிச்சுட்டே தான் இருக்காங்க, மொபைலை கூப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. அப்போ நடக்குது இல்லையா, நம்புகிறாங்க, நடக்குது, நடத்தி காட்டுறோம்.
ஓகே, நம்ம ஸ்டுடியோக்கு வந்திருக்கீங்களா சார்?
ம்.
நீங்கள் உள்ளே வரும்போது என்ன ஃபீல் பண்ணீங்க?
ஏன் ஒரு நல்ல உங்களை தான் ஃபீல் பண்ணேன்.
இல்லை, நீங்கள் ஓப்பனாக சொல்லுங்கள் சார், பரவாயில்ல, எதையும் தாங்கும் இதையும் தானாங்க.
ஏன் நான் நினச்சி அவர் கார்த்தி வந்து இன்னும் ஒரு பெரிய இடத்துல இருப்பாருன்னு நினச்சேன். இப்போ இருக்கார். இதை விட பெரிய இடத்துல ஒரு 3 மாதத்துல நான் பார்க்கணும், என்னை கூப்பிட்டு பேட்டி எடுக்கணும், அவ்வளோதான்.
வாழ்த்துக்கள். அதில் எனக்கு நானே வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன் சார். நன்றி சார்.
கண்டிப்பாக.